இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சந்திரனை தரிசித்தால் mana amaidhi கிடைக்கும் என்று சொல்கிறார்களே, சந்திரனுக்கும் மன அமைதிக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக சந்திரனுக்கும் மன அமைதிக்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. ஏனென்று சொன்னால் ஜோதிடத்திலேயே சந்திரனைத்தான் மனோகாரகன் என்றே சொல்கிறார்கள். சரி சார், சந்திரனை மனோகாரகன்னு சொல்றா, எப்படி இவர்கள் சந்திரனை மனதோடு கொண்டு வந்து லிங்க் பண்ணி பார்த்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவை அனைத்தையுமே அனுபவபூர்வமாக உணர்ந்துதான் இதனை சொல்லி வைத்திருக்கிறார்கள். பொதுவாகவே சொல்லுவா தெரியுமா, கொஞ்சம் இந்த மனநிலை சரியில்லாதவாள்லாம் பார்த்து இன்னைக்கு பௌர்ணமி அவருக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடும், அவர்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா. இவை அனைத்தையும் விட இந்த பூமியிலே வாழ்கிறோம் நாம், இந்த பூமியின் மீது தன்னுடைய அந்த முழுமையான கதிர்வீச்சினை செலுத்தக்கூடிய கிரகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா சூரியனுக்கு அடுத்தபடியாக chandran தானே. சந்திரனுடைய ஒளியானது முழுமையாகவே இந்த பூமியின் மீது விழுகிறது பௌர்ணமி நாளிலே. அதனால்தான் இந்த பௌர்ணமி நாளில் பார்த்தோம்னா இந்த கடல் வந்து ஆர்ப்பரிக்கும்னு சொல்லுவா. அந்த நீர்நிலைகள் எல்லாம் அப்படியே பார்த்தோம்னா உணர்ச்சி வசப்படும், உற்சாக பெருக்கெடுக்கும்னு சொல்றா. இந்த பௌர்ணமி நாளிலே இந்த கடல் அலை என்பது ஆர்ப்பரிக்கிறது அல்லவா, அதற்கான காரணம் என்ன என்பதை அறிவியலாளர்கள் ஆராய்ச்சி செய்து சந்திரனுடைய ஒளிதான் காரணம் என்பதை கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள் அல்லவா. இதைத்தானே நம்முடைய சாஸ்திரமும் வலியுறுத்தி சொல்கிறது. நீருக்கும் மனதிற்கும் என்ன சார் தொடர்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நிச்சயமாக உண்டு. அதே நீரைத்தான் அந்த நீருக்குரிய கிரகம் எதுன்னு பார்த்தோம்னா அதையும் chandran தான் சொல்றா. அந்த தண்ணின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தண்ணியை வடமொழியிலே ஆபஹா, அதாவது அப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. இந்த ஆபஹான்னு சொல்லப்படக்கூடிய அந்த தண்ணீரின் மீது முழுமையாக தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தோம்னா அதுவும் chandran தான். ஆக மனோகாரகனாகவும் சந்திரனை சொல்கிறோம், இந்த தண்ணீருக்குரிய கிரகமாகவும் சந்திரனை சொல்கிறோம். அப்படியே யோசிச்சு பாருங்களேன், ஏதோ ஒரு தடங்கல் வர்றது அல்லது வீட்டுக்கு யாரோ ஒருத்தர் வரான்னு சொன்னா முதல்ல என்ன பண்றோம், ஒரு டம்ளர் தண்ணியை கொடுத்து குடிங்கோன்னு சொல்றோம் இல்லையா. வீட்டிற்குள்ளே யார் எந்த மனநிலையிலே வந்தாலும், அவர்கள் நல்ல மனநிலையிலே வந்தாலும் அல்லது நமக்கே ஏதோ ஒரு துரோகத்தை செய்ய வேண்டும், நமக்கு ஏதோ ஒரு பாதிப்பினை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே யாரோ ஒருத்தர் கோபமா வீட்டுக்குள்ள வந்தா கூட, சார் முதல்ல உட்காருங்க, ஒரு டம்ளர் தண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்லி தண்ணி கொடுக்குறோம்ல, அந்த தண்ணியை குடிக்கும் பொழுது, அந்த நீரை பருகும் பொழுது அவர்களுடைய மனமானது சாந்தப்படுகிறது தானே. அதே மாதிரி தான் வெளியில போகும்போது ஏதோ ஒரு தடங்கள் வந்துடுறது, ஒரு சகுன தடை, வெளியில நான் வாசப்படியில இடிச்சுக்கிட்டேன்னு சொல்லும் பொழுது கூட வீட்டுக்குள்ள திரும்பி வந்து உட்காந்துட்டு ஒரு சொம்பு ஜலத்தை வாங்கி தானே குடிச்சிட்டு போறோம். ஆக அந்த தண்ணீரை அருந்துவதன் மூலமாக நம்முடைய மனமானது அமைதிப்படுகிறது தானே. அந்த தண்ணீரின் மீது தன்னுடைய முழுமையான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது chandhiran தான். ஆக சந்திரனுக்கும் மனதிற்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. அதனாலதான் chandhiran எந்த நட்சத்திர காலிலே சஞ்சரித்து கொண்டிருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தையே அந்த நாளினுடைய நட்சத்திரமாகவே நம்ம வச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து இப்ப என்ன நட்சத்திரங்கிறத பாருங்க, இன்னைக்கு என்ன நட்சத்திரம்னு காலண்டர்ல கொடுத்திருக்காலோ அந்த நட்சத்திர காலிலே தான் அன்றைய தேதியிலே chandhiran சஞ்சரித்து கொண்டிருக்கிறார் என்பது பொருள். அவ்வளவு ஏன், நம்முடைய ஜென்ம நட்சத்திரம்னு ஒன்று வச்சுக்கிறோம் தெரியுமா? உங்களுடைய பிறந்த நட்சத்திர ராசி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசின்னு சொல்றேன்னு சொன்னா அந்த கிருத்திகை நட்சத்திர காலிலே chandhiran சஞ்சரித்து கொண்டிருந்த அந்த நாளிலே தான் நான் பிறந்திருக்கிறேன் என்று பொருள். ஆக நம்முடைய ஜென்ம நட்சத்திரமாகவே chandhiran சஞ்சரிக்கின்ற அந்த நட்சத்திரத்தை வைத்திருப்பதால் தான் சந்திரனை மனோகாரகன் என்று சொல்கிறார்கள். chandhiran எந்த ராசியிலே இருக்கிறாரோ அதையே நம்முடைய ஜென்ம ராசியாகவும் வைத்துக் கொள்கிறோம். அதை கொண்டுதானே சந்திராஷ்டமம்லாம் தீர்மானம் பண்றார். அந்த சந்திராஷ்டம நாளிலே நம்முடைய மனமானது சஞ்சலப்படும். அதனால அந்த சந்திராஷ்டம நாள்ல எந்த வேலையும் செய்யாதே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பா. இது போக அதற்குரிய பரிகாரங்களையும் சொல்லி இருப்பார்கள். அந்த மனதினை சாந்தப்படுத்துகின்ற விதமாக அந்த சந்திரனானது நமக்கு நல்லபடியாக செயல்பட வேண்டும். இவ்வளவு ஏன், அதாவது இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் பார்த்தோம்னா லூனார் தெரப்பினே ஒன்று வச்சிருப்பா. ஃபாரின்லாம் பார்த்தோம்னா அதுவும் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இந்த லூனார் தெரப்பிங்கிறது ரொம்ப ஃபேமஸாகவே போயின்னு இருக்கு. நமக்கு சோலார் தெரப்பிங்கிறது தெரியும், அதாவது சூரிய குளியல்னு கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி சந்திர குளியல்ங்கிற ஒரு விஷயத்தையும் வச்சிருக்கா. அப்படி எப்படி பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மாதிரி பீச் மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்பேஸ்ல ரொம்ப பெரிய ஒரு கண்ணாடி வால், அதாவது மிரர் அப்படிங்கிறத வச்சு அந்த கண்ணாடி சுவர் அப்படிங்கிறத ஒன்றை எழுப்பி அந்த சந்திரனுடைய கிரணங்களை உள்வாங்கி அப்படியே எதிரொலிக்கிறார்களாம். அந்த எதிரொலியிலே இந்த சந்திரனால் பாதிக்கப்பட்ட, இந்த மனதளவிலே பாதிக்கப்பட்ட அனைவரையும் கொண்டு வந்து அங்க வந்து நிக்க வச்சிடுறாளாம். இதை எப்போ பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா பௌர்ணமிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 3 நாட்கள், பௌர்ணமி நாள் ஒரு நாள், பௌர்ணமிக்கு பின்னால் வரக்கூடிய 3 நாட்கள் என்று மொத்தம் 7 நாட்கள். அந்த 7 நாட்கள்னு கூட நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அந்த 7 நாட்கள் அவர்களை நிற்க வைத்து அந்த லூனார் தெரப்பிங்கிற ஒரு விஷயத்தை கூட அங்கே செய்கிறார்கள். எதற்காகன்னு சொன்னா மனமானது செம்மைப்பட வேண்டும் என்பதற்காக. இவ்வளவு ஏன், அம்மா வந்து குழந்தைக்கு சாதம் ஊட்டும் பொழுது அந்த நிலாவை காமிச்சு தானே சாதம் ஊட்டுறா.
இது போக நாமே கூட ப்ராக்டிக்கலாக பார்க்கலாமே. ஒரு ஃபுல் மூன் டே அன்னைக்கு அந்த மூன்லைட் டின்னர் அப்படின்னு சொல்கிறா இல்லையா, மாடியில் போய் உக்காந்துட்டு எல்லோரும் குடும்பத்தோடு ஒன்றாக இணைந்து அந்த நிலாச்சோறுன்னு சொல்கிறா இல்லையா, அந்த நிலா சாப்பாட்டினை சாப்பிடும் பொழுது மனமானது செம்மைப்படுகிறது தானே. எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸு, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த நில ஒளியிலே உட்கார்ந்து கொண்டு சாப்பிடும் பொழுது மனமானது செம்மைப்படுகிறது. ஆக நிலவிற்கும் நம்முடைய மனதிற்கும் கண்டிப்பாக சம்பந்தம் என்பது உண்டு. இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.